ஏய் சாரி யார் தெரியுதா? அன்னைக்கு பீச்சில் நம்மளை தட்டினார் சொன்ன அவர் தான். இன்னைக்கு இவரை கவனிச்சிடலாமா? நம்ம
ஆளை திரட்டி மிரட்டுறியா? போலீஸுக்கு ஃபோன் பண்ணி எல்லாரையும் உள்ள தூக்கி வச்சிருவேன்.
இவர் நம்மளை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி இவர் நம்ம வச்சிடலாமா? ஆ
கண்ணன் விடுங்க. ஐயோ கண்ணன் ப்ளீஸ் விடுங்க சார்.
ஐயா எவ்வளோ கஷ்டப்பட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சிருக்கேன், ஒரு வேகமே காணுமா உங்ககிட்ட. கொஞ்சம் சுருக்க போத்தால.
அண்ணா ஏற்கனவே நான் டென்ஸ்டாக இருக்கேன், சும்மா வாங்க.
யாராவது வாங்களேன் ப்ளீஸ். கண்ணன் விடுங்க. கண்ணன் விடுங்க. யாராவது ஹெல்ப் பண்ணுங்களேன்.
ஏய் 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 ஏ
ஏய் ஏய் யாரா வா,
கண்ணன்
ஏண்டா நான் கீழே போட்டீங்க?
நீ சடன் பிரேக் போட்டா அதனால கீழே போட்டேன் நானு.
இருங்க அவனை,
தனியா போகாத, நானும் வரேன்.
ராஸ்கல் அவனை.
டேய் பொறுக்கி பசங்களா, இவ்வளோ பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிக்கிறீங்க. ஆம்பளை இருந்தா கிட்ட முதல்ல. டேய் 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 பின்னால வந்து அடிக்கிற டேய் பொறுக்கி ராஸ்கல்.
கண்ணன் கண்ணன் என்னாச்சு?
ஏய் அண்ணா அண்ணா இவர் தெரிஞ்சவர்ண்ணே,
கண்ணன் ஐயோ கண்ணன் எங்க என்னாச்சுன்னு பாருங்க.
ஆமா தம்பி, அன்னைக்கு கோயிலில் பார்த்தோமே அவரு.
நீங்க போய் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வாங்க.
ஆ
கண்ணன் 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 ரொம்ப வலிக்குதா?
ஆ கவலைப்படாதீங்க, ஹாஸ்பிட்டல் போயிடுவோம், ஒன்றும் ஆயிடாது, கவலைப்படாதீங்க.
பொறுத்துக்கோங்க கண்ணன். கண்ணன் கண்ணன் ஒண்ணும் இல்ல.
சார் சார்
கண்ணன் ஒண்ணும் ஆகாது. கண்ணன் ரொம்ப வலிக்குதா? இருங்க கண்ணன்,
ஹலோ,
நான் ருக்மணி பேசுறேன்.
எந்த எந்த ருக்மணி?
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. கண்ணன் என்னாச்சு? கண்ணன்
ஆ, உங்களை கல்யாணம் பண்ணிட்டு காலம் தள்ள போற மக்கு ருக்கு தான் பேசுறேன்.
சாரி, நீங்க நீங்க பேச நினைக்கிறவர் நான் இல்லை.
ஐயோ கண்ணன் என்னாச்சு? கண்ணன் ரொம்ப வலிக்குதா?
அவரு உங்களோட பேச முடியாத நிலைமையில இருக்காரு. ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அடிபட்டு கீழே கிடக்காரு.
என்னது?
பயப்படாதீங்க, சின்ன அடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவர் பக்கத்தில் யாரோ ரிலேட்டிவ் இருக்காங்க, அவங்க கிட்ட கொடுக்குறேன். இதில் யாரோ ருக்குன்னு பேசுகிறாங்க.
கொடுங்க. ருக்கு, நான் ராதிகா பேசுறேன்.
ராதிகா கண்ணு எங்க?
கண்ணனுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
என்னது ஆக்சிடென்டா?
இல்ல பெருசா ஒண்ணும் இல்ல.
நீ போன உடனே அவர்கிட்ட கொடு.
நீ ஹரிஹரன் ஹாஸ்பிட்டலுக்கு வா.
போயிடலாம், ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
வாங்க கண்ணன். கண்ணன்
ஆ நிறுத்து நிறுத்து நிறுத்து.
சார் கொஞ்சம் எழுந்துருங்க.
எழுந்துருங்க மெதுவா.
பா பார்த்து சார், பார்த்து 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 வா.
பாத்து கண்ணன்.
இருங்க இருங்க,
வண்டி
நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். ஹரிஹரன் ஹாஸ்பிட்டல் போங்க சார்.
வா தம்பி போலாம். இப்போ இந்த ஊருக்கு உபகாரம் பண்ணுறதா நமக்கு ரொம்ப தேவையா இப்போ? தம்பி பேச்சுக்கு அவங்ககிட்ட ஹாஸ்பிட்டல் வரேன்னு சொன்னதோட நிறுத்திக்கோ. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் போக தால, நேராக ருக்மணி வீட்டுக்கு போகிறோம்.
என்னென்ன எப்படி பேசுறீங்க? இப்போ நமக்கு அவர் தெரிஞ்சவர் ஆயிட்டாரு. அதோட நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு, முக்கிய காரணம்.
என்னது?
நீங்கள் ஆட்டோ பிடிக்கிறதுக்கு போனீங்கல்ல, அப்போ ஒரு செல்லுக்கு ஒரு ஃபோன் வந்தது. செல்ஃபோனில் பேசினது அவரை கட்டிக்கு போகிறவங்க. அவங்க பேர் என்ன தெரியுமா? ருக்மணி. அதுக்காகவே நான் அவங்களுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
ஐயோ ருக்கு முருகன் இப்படி சென்டிமெண்ட்லாம் போட்டு தாக்குறேன். முதல்ல வண்டி எடு, கிளம்பாவா.
போகலாம் போகலாம். அந்த வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் ஹரிஹரன் ஹாஸ்பிட்டல் வாங்க, இந்த வண்டியில் நான் வரேன். ஃபோட்டோ பத்திரம் வாங்க.
அம்மா, காய் கொஞ்சம் சீக்கிரமா கட் பண்ணி கொடுமா. ஆயிடுத்தா?
ஆயிடுத்து, இதோ ஆயிடுத்து.
அம்மா, எனக்கு அர்ஜென்ட்டா கொஞ்சம் வெளியே போகணும், நான் போயிட்டு வந்துடுறேனே.
ஏண்டி இப்படி பதட்டமா இருக்க?
ஆ ஆ மாப்பிள்ளையாத்துக்காரெல்லாம் வர இல்லையோ, அதான் கொஞ்சம் டென்ஷனா இருக்கு. நான் போயிட்டு சீக்கிரத்துல வந்துடுறேம்மா.
என்னடி மாப்பிளாத்துக்கார் வர நேரத்துல வெளியே போறேன்னு சொல்லிட்டு இருக்க?
ஆ நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேம்மா.
ஏண்டி தனியாவா போற? இரு நானும் வரேன். அம்மா நீ கொஞ்சம் பாத்.
ஆ இல்ல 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 வேணாம்மா, நான் நேரம் சீதா வீட்டுக்கு போயிட்டு அவளே அழைச்சிட்டு போறேன். சீக்கிரம் கிளம்பிடுமாண்ணா.
சரிடி, பத்திரமா போயிட்டு வா.
ஆ ஆ ஆ நீ அப்பாட்ட ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கோ, நான் வரேம்மா.
சீக்கிரமா வந்துரு, இல்லைன்னா அப்பா என்னதான் திட்டுவார். ஆ.
வாங்கண்ணே வாங்கண்ணே. பாவம் அந்த ஆளை போட்டு அடிச்சிட்டானுங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல. வாங்க வாங்க.
உன்னை ஃபாலோ பண்ணி வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு.
டாக்டர், பயப்படும்படியா ஒன்றும் இல்லையே?
பயப்படும்படியா ஒன்றும் இல்லை. பின்மண்டையில் அடிபட்டிருக்கிறதுனால கொஞ்சம் மயக்கமாக இருக்கார். டூ டேஸில் ரெக்கவர் ஆகிடும். நீங்கள் இன்னைக்கு ஈவினிங்கை கூட டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். பில்லை ரிசப்ஷனில் பே பண்ணிடுங்க. ஓகே?
ஆ சரி.
டாக்டர் என்ன சொல்கிறாங்க?
டாக்டர் பயப்படும்படியா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு தான் ரொம்ப பயமா இருக்கு. என்ன சார் இது, பட்ட பகல்ல வண்டியை மறிச்சு ரவுடி பசங்க இப்படி அடிச்சிட்டு போறானுங்க. என்ன நடக்குதுன்னே புரியல.
என்ன செய்யறதுங்க, நம்ம ஊரில் காமன் மேனுக்கு சேஃப்டி இல்லை. நாம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அண்ணே சாவி கொடுங்க. இந்தாங்க ஸ்கூட்டர் கீ.
ரொம்ப thanks sir.
It's okay.
நீங்க மட்டும் வரலன்னா நான் தவிச்சு போயிருப்பேன்.
அது தம்பிக்கு எப்பவுமே இந்த மாதிரி பொது சேவை செய்யறதுல ரொம்ப விருப்பம் ஜாஸ்தி. நான் கூட குறைச்சிக்கோன்னு சொல்கிறேன், கேட்கவே மாட்டேங்கிறாரு.
<laughs> சரி சரி,
Sir, if you don't mind, ஒரு பத்து நிமிஷம் எனக்காக நீங்க இங்க வெயிட் பண்ண முடியுமா? ஹாஸ்பிட்டல் பில் கட்டணும். இவங்க பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணும். ப்ளீஸ் சார், ஒரு பத்து நிமிஷம்.
ஷோர் ஷோர், இதில் என்ன இருக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க.
Thank you sir.
தம்பி ஏதோ அடிபட்டது கொண்டாந்து சேர்த்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி உட்காந்து மரவாசல் செய்யறதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டேன்.
அண்ணா நீங்கள் சும்மா இருங்க. இவர் யாரு? என் ஃப்ரெண்டு. அந்த பொண்ணு வீடு நமக்கு தெரிஞ்சு போச்சு. பத்து நிமிஷம் என்ன, பத்து வருஷம் ஆனாலும் அவன் எனக்காக காத்துட்டு இருப்பான்.
சரி வெயிட் பண்ணி நூறு வருஷம் கூட வெயிட் பண்ணி என்ன சொல்றதுனே புரியல எனக்கு. போ.
நான் சீக்கிரம் போகணும்.
Thank you.
Okay madam.
பத்து நிமிஷத்துல வரேன்னா அரை மணி நேரம் ஆகுது. யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கானோ?
ஹலோ,
அத்திம்பேர், நான் ராதிகா பேசுறேன்.
சொல்லுமா. நீங்கள் எங்கே இருக்கே? நாங்கள் ஜவுளி கிட்ட வந்துட்டுருக்கோம்.
நீங்க பதட்டப்படாதீங்க. வர வழியில கண்ணனுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அத்தையை கூட்டிட்டு கொஞ்சம் வரீங்களா?
ஆக்சிடெண்ட்டா?
பெருசா பயப்படும்படியா ஒன்றும் இல்லை, சின்ன ஆக்சிடென்ட் தான். நுங்கம்பாக்கத்துல இருக்கிற ஹரிஹரன் ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணிருக்கோம்.
என்னம்மா இது ஆக்சிடென்ட்டுங்கிற, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறங்கிற, என்னம்மா சொல்லு?
ஐயோ, பெருசா ஒன்றும் இல்லை அத்திம்பேர், சாதாரண காயம்தான். அத்தையை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கல.
என்னன்னா யாருக்கு ஆக்சிடென்ட்?
கண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு தாண்டி.
ஐயோ, கண்ணனுக்கு என்ன ஆயிடுத்து?
பதறாத, ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். அங்கே போய் பார்ப்போம். டிரைவர், நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஹரிஹரன் ஆஸ்பத்திரிக்கு போப்பா.
ராதிகா, அவருக்கு என்னாச்சு?
ஒண்ணுல இருக்கும், பயப்படாத. சிக்ஸ்த் வார்டில் தான் அட்மிட் பண்ணிருக்கோம், நீ போய் பாரு.
ஏ
இது பார்த்துட்டு இருக்கலான்னு
நீ பிரிச்சிருவ, அப்புறம் கட்டுறது நான் இல்லை, எனக்குலாம் தெரியும் கஷ்டம். என்னப்பா இது பத்து நிமிஷம்னு சொல்லிட்டு போச்சு அந்த பொண்ணு, இது இன்னும் வரவே இல்லை. ச்சே.
இது கம்ப்யூட்டர்லேருந்து எடுக்கணும்ல, லேட் ஆகும்.
என்ன பார்க்குறீங்க?
வராங்களான்னு பார்க்குறேன், வேற என்ன பார்ப்பாங்க?
வருவாங்க.
பரவாயில்ல, வாட்சுக்கெல்லாம் ஒன்றும் அடிப்படல பாறேன்.
என்ன
பேஷண்ட் கூட இருந்தாங்கல்ல, அந்த லேடி எங்க?
அவங்க போயிருக்காங்க, என்ன வேணும்?
மெடிசன்ஸ் வாங்கணும்.
சரி சரி, இதில் இருக்கா?
ம், ஓகே.
நான் வாங்கிட்டு வரேன். அண்ணா நீங்கள் உட்காருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, ஹாஸ்பிட்டலில் தனியாக உட்காருதான் எனக்கு பயம். இது நானும் உன் கூட தான் வருவேன். சின்ன வயசுலேருந்தே இந்த ஸ்கூலு ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் நான் போகவே மாட்டேன், எனக்கு ரொம்ப அலர்ஜி. அதனால தான் பாரு எனக்கு படிப்பும் வரல, வியாதியும் வரல.
அண்ணா ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க, இது ஹாஸ்பிட்டல்,
சிக்ஸ்த் வார்டா?
இல்ல, இது தேர்ட் வார்டு.
ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதெல்லாம் பேஷன்ஸ், பேசாமல் வாங்க.
சாரிங்க.
ஹலோ, யார் பேசுறது?
ஆ, அமெரிக்காலேருந்து வந்து பெத்த அப்பா அம்மாவை கூட பார்க்காம ஒரு பொண்ணுக்காக வெயிட் பண்ற ஒரு முட்டாள் பேசுறான்னு வச்சுக்கேன்.
ஐயோ சாரி அமர், இங்க இருக்கிற டென்ஷன்ல உங்க நம்பரை நான் சரியா கவனிக்கல. வர்ற வழியில கண்ணனு சில ரவுடி பசங்க அடிச்சு வம்பெடுத்துட்டாங்க. பாவம் மண்டையில அடிபட்டு மயங்கி விழுந்துட்டாரு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
அப்படியா? இன்னும் கொஞ்ச நேரம் போனா என்னையும் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க வேண்டியதா. அவ்வளவு டென்ஷன் கொடுத்துருக்க. இப்ப கிளம்பி வரப்போறியா இல்லையா?
என்ன அமர் சூழ்நிலை புரியாம பேசிட்டு இருக்கீங்க? கண்ணனுக்கு ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு. அவரோட அப்பா அம்மாக்கு ஃபோன் பண்ணிருக்கேன். அவங்க வந்த உடனே நான் கிளம்பி வரேன், ப்ளீஸ். அமர், அமர்,
எக்ஸ்கியூஸ் மீ, வாங்க. அது சிஸ்டர் வந்து மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தாங்க, வாங்கிட்டேன். உங்களை அங்கங்கே தேடி பார்த்தேன், கிடைக்கல. என்ன இங்கேயே உட்காந்துட்டீங்க?
சாரி, ஏதோ குழப்பத்துல உட்காந்துட்டேன்.
It's okay, இதை கொடுத்துருங்க அவங்கக்கிட்ட.
பணம் எவ்வளோ ஆச்சு?
All that is fine. நான் கிளம்புறேன், இவருக்கு அவசரமாக போகணுமா?
ஆ,
எனக்கா?
ஆமாம், பின்ன நான் அப்புறம் வந்து பார்க்குறேன்.
thank you.
Okay, don't worry, everything will be all right.
Ah.
என்ன இங்க நின்னுட்டு இருக்க? மெடிசன்ஸ்லாம் வாங்கியாச்சா?
ஓ, அதெல்லாம் அப்பயே வாங்கியாச்சு டாக்டர். இப்ப அத்தையும் அத்தையும் பேரும் வருவாங்க. அவங்களுக்கு எந்த வார்டுன்னு தெரியாது. அவங்களை கூட்டிட்டு போறதுக்காக தான் இங்க நிக்கிறேன்.
ஓகே, நான் ரவுண்ட்ஸ் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
நீ எப்போ வந்த? ராதிகா ஃபோன் பண்ணி சொன்னாளா?
நான் எப்படி வந்தேன்றதா இப்ப முக்கியம். பெருமாளே, எப்படி அடிபட்டிருக்கு, எப்படி ஆச்சு?
அதை விடு, பெருசாக ஒன்றும் அடிப்படலை. இப்போல்லாம் கொசு கடிச்சாலே கட்டு போட்டு ட்ரிப்ஸ் ஏற்றிடுறா.
சிரிக்காதீங்க, என் மனசு எப்படி பதறது தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால தாங்கிக்க முடியாது.
ருக்கு, நீ அழுது என்னை பயமுறுத்தாத. அது சரி, ராதிகா எங்க? அமரை பார்க்க போயிட்டாளா?
இல்ல, கீழே ரிசப்ஷன்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
ஐயோ பாவம் அமர், இவளுக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பார்.
போதும், இங்க வேதனையோட படுத்துட்டு இருக்கிறவரோட அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கவர் ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டார். முதல்ல நீங்க உங்களை பத்தி கவலைப்படுங்க.
ஐயோ ருக்கு, எனக்கு ஒன்றும் இல்லை, ஏன் அழுது இதை பெருசு பண்ணுற?
என்னன்னா ராதிகாவை காணுமே.
ஐயோ, ருக்கு இருக்கிறது மறந்தே போயிட்டனே.
ஏன்னா அவ இங்க நிக்கப்படாதா? எங்கேயுமே காணுமே அவளை. எந்த வார்டுன்னு தெரியலையேண்ணா.
பதட்டப்படாதே பத்து, வா ரிசப்ஷன்ல கேட்கலாம் வா.
ருக்கு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சுதான் தெரியல.
தெரிஞ்சா அவ பதட்டப்படுவாளேன்னு சொல்லிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
ருக்கு, அத்தையும் அத்தையும் பேரும் வந்துட்டு இருக்காங்க.
இப்ப என்ன பண்றது?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
அப்ப அப்ப நான் கிளம்புறேன், வரேன்.
ருக்கு, இங்க வா.
ஆ,
இப்ப நீ அப்படி போனீனா அத்தையும் அத்தையும் பேரும் வந்துட்டு இருப்பாங்க, வீண் பிரச்சனை ஆயிடும்.
வேற என்ன பண்றது ராதிகா?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. ஆ சரி, ஒன்று பண்ணுவோம். நீ கொஞ்ச நேரம் பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கோ.
பாத் பாத்ரூம்.
அத்தையும் அத்தையும் பேரையும் நான் சமாளிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நீ வெளில வரலாம், வா.
ராதிகா, காப்பாற்றுவேன்னு பார்த்தா காட்டி கொடுத்துருவாப்புல இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது கண்ணன். ருக்கு, நீ வா வா முதல்ல.